இன்று வரை என்பிபி கட்சியோ ஜேவிபி கட்சியோ யாருமே இலங்கையில் ஒரு அரசியல் பிரச்சனை இருப்பதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் இன்னமும் இதையெல்லாம் பொருளாதாரம் என்கின்ற கண்ணாடி கூடாகத்தான் கதைக்கின்றார்கள். எனவே அந்த இடத்திலிருந்து அவர்கள் இது ஒரு அரசியல் பிரச்சனையாக உணரும் வரையும் இந்த விடயத்தை அவர்களால் தீர்க்க முடியாது. எனவே இன்னும் பிரச்சனை என்று சொல்லியே உணர மறக்கின்றவர்கள் பிறகு அப்படி பிரச்சனைக்கு மூல காரணத்தை கண்டுபிடிப்பார்கள், மூல காரணத்திற்கு நிவாரண வழி என்னென்று கண்டுபிடிப்பார்கள், அந்த நிவாரண வழியை பிறகு எப்படி அமல்படுத்துவார்கள். ஒரு புரட்சிகர கட்சி என்று சொன்னால் அது என்ன? ஒரு சமூக மாற்றத்திற்காக எப்பொழுதும் தன்னுடைய செயல்களையும் தன்னுடைய சிந்தனைகளையும் சுய பரிசோதனை செய்து கொண்டு அதனூடாக முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பதுதான் ஒரு புரட்சிகர கட்சி. அதுதான் மார்க்சிய சித்தாந்தம் சொல்லுகின்ற விடயம். மக்கள் வறுமையாலும் இந்த ஊழல் லஞ்சம் இந்த சமூக சீரழிவுகளாலும் மிகவும் எல்லைப்படுத்தப்பட்டு இருக்கின்றார்கள். எல்லைப்படுத்திருக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு தேசியத்துக்கும் அப்பால் அவர்களுடைய வாழ்வியல் முக்கியமாக இருக்கின்றது. அந்த வாழ்வியலுக்கு தீர்வு தேவையாக இருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த தேசிய சிந்தனையின் அடிப்படையில் வாக்களிக்கவில்லை. நாங்கள் இதுவரையும் அந்த பக்கங்களை பார்க்க தவறி இருக்கின்றோம். தேசியம் என்ற அந்த பதாகையின் கீழ் எல்லோரையும் பசி பட்டினி துன்பத்துடன் அழைத்து செல்லலாம் என்று யோசித்திருக்கின்றோம். அவர்கள் எவ்வாறு அழிந்து காயப்பட்டு கொண்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை காண மறந்திருக்கின்றோம் மறந்திருக்கின்றோம். அவர்களுக்கு சொல்லியிருக்கின்றோம், இந்த அடுத்த பொங்கலுக்கு அடுத்த தீபாவளிக்கு எங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும் என்று சொல்லி அதுவரை உங்கள் வயிற்றில் ஈரச்சிலேயே போட்டு கட்டி போட்டு இருங்கன்னு சொல்கிற மாதிரி சொல்லி கொண்டு வந்திருக்கின்றோம். ஆனால் நாங்கள் யாருமே அப்படி செய்யவில்லை. நாங்கள் எங்களுக்கு தேவையான எங்கள் பிள்ளைகளை படிப்பித்திருக்கின்றோம், எங்களுக்கு தேவையான செல்வங்களை எல்லாம் திரட்டி இருக்கின்றோம், எங்களுக்கு தேவையான பதவிகளை எல்லாம் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். நாங்கள் எங்களை நல்ல உயர்நிலையில் வைத்து கொண்டுதான் அந்த மக்களை ஈரச்சிலேயே வயிற்றில் போட்டு கட்டுங்கள் என்று சொன்னோம். அதன் விளைவுதான் இந்த மக்கள் இன்றைக்கு தங்களுக்கான ஒரு பொருளாதார விடுதலையை தேடி போயிருக்கிறார்களே தவிர அவர்கள் தமிழ் தேசியத்தின் பேரால் வெறுப்பும் அல்ல, சிங்கள தேசியத்தின் மேலே பற்றும் அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாலு ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசலிச குடியரசின் பத்தாவது பாராளுமன்றத்திற்கான தேர்தல் நடைபெற்று முடிந்த கையோடு நாங்கள் சிந்திக்க வழிகிட்டிருக்கிறோம். இந்த தேர்தலுக்கு முன்பாக பல கேள்விகள் பலரிடமிருந்து வந்தன. மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாருக்கு வாக்களிக்க கூடாது என்று மிகுந்த குழப்பமான நிலைமை, நிரம்ப சுயேட்சை கட்சிகள், நிரம்ப பிரிந்து போன கட்சிகள், குழு நிலைகள், நிரம்ப விடயங்கள் இருந்தன. இவை எல்லாவற்றையும் தாண்டி மக்கள் ஓரளவுக்கு தாங்களாகவே தங்களுக்கு பிடிபட்ட சிந்தனையின் அடிப்படையில் ஏதோ ஒரு வகையில் வாக்களித்துள்ளார்கள். சாதாரணமாக அறுபத்தி ஐந்து வீதமான வாக்களிப்பு நடக்கின்றது. இந்த முறை அது ஒரு அறுபது வீதமாக குறைந்திருக்கின்றது. வடமாகாணத்தை பொறுத்தவரை இலங்கையிலும் சராசரி தான். பெரும்பாலும் இந்த முன்னைய நாள் தேர்தல் ஆணையாளராக இருந்த மஹிந்த தேசப்பிரிய சொல்லியிருந்தார், மக்கள் இந்த தேர்தலில் பெரிய அளவில் அக்கறை காட்டவில்லை என்று. இது தென்னிலங்கையிலும் ஒரு விடயமாகத்தான் இருந்தன. குறிப்பிட்ட ஒரு சாராரால் உந்தி தள்ளப்பட்ட மக்கள்தான், வாக்காளர்கள் தான் போய் வாக்களித்தார்கள் என்று சொல்லி அவருடைய கணிப்பீட்டில் சொல்லியிருக்கின்றார். அதே விடயம்தான் இங்கும் இருக்கின்றது, வடகிழக்கிலும் இருக்கின்றது, குறிப்பாக வடக்கிலும் இருக்கின்றது. ஆனால் இந்த தேர்தல் முடிவுகள் சில வேளைகளில் பலருக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை என்னால் ஊகிக்கப்பட்ட ஒரு விடயம்தான். முதலாவது இந்த தேர்தல் எங்களுக்கு ஒரு பெரு வெடிப்பு போன்று தமிழ் அரசியலுக்குள் ஒரு வெடிப்பை கொண்டு வர வேண்டும். அந்த அதிர்ச்சியினூடாக நாங்கள் அடுத்த கட்ட அரசியல் தேடுதலை தேடுத வேண்டும். ஏற்கனவே நான் என்னுடைய சிந்தனையை பகிர்ந்திருக்கின்றேன். எனவே இந்த இடத்தில் தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற என்பிபி ஜேவிபியினுடைய கட்சி வடமாகாணத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கின்றது என்பது பலருக்கு அதிர்ச்சியாக உள்ளது. ஆனால் அது இயல்பாகத்தான் இருக்கின்றது. சில பேர் கூறுகின்றார்கள், தமிழ் தேசியம் போய்விட்டது, தேசியம் இதோடு அழிந்து விட்டது, நாங்கள் எல்லாம் கட்டி காத்த விடயங்கள் எல்லாம் கரைந்து போய்விட்டன, இவ்வளவு மாவீரர்கள் கொடுத்து போராடி உயிர் திறந்து அர்ப்பணித்து கட்டியெழுப்பிய தமிழ் தேசியம் கூட இல்லாமல் போய்விட்டது, மக்கள் கைவிட்டு விட்டார்கள் என்றெல்லாம். மக்கள் பெரிய அளவில் சிங்கள கட்சி ஒன்றுக்கு வாக்களித்து விட்டார்கள், எனவே அவர்கள் தடுமாறி சிங்கள கட்சிக்கு போய்விட்டார்கள் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். நான் இந்த இந்த கருத்துக்களிலும் நான் உடன்பட தயாராக இல்லை. இங்கு தமிழ் தேசியத்தை இந்த தேர்தல் முடிவுகளை வைத்துக்கொண்டு அளவீடு செய்யக்கூடாது. ஏனெனில் இந்த பார்லிமெண்ட் தேர்தல் எந்த விதத்திலும் ஒரு அரசியல் பிரச்சை என்று சொல்லுகின்ற உணர்வுபூர்வமாக சிந்திச்சு எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. தமிழர் தரப்பிலேயே ஒரு ஆறு யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆறு வேட்பாளர்களுக்காக முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் போட்டி போடுகின்ற மிக அபத்தமான தேர்தல் என்றால் ஒரு விளையாட்டாக கொஞ்சம் காசும் கொஞ்சம் ஆட்களும் இருந்தால் தேர்தல் கேட்கலாம் என்கின்ற அளவுக்கு ஒரு பாராளுமன்ற தேர்தலுடைய அரசியல் பெருமானம் மிகவும் சீரழிக்கப்பட்டு கீழிறக்கப்பட்ட நிலைமையில் தான் இந்த தேர்தல் நடந்திருக்கின்றது. அதே போன்று அரசியல் கட்சிகள் கூட, குறிப்பாக தமிழ் அரசியல் கட்சிகள் கூட எந்த விதத்திலும் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் பற்றியோ தமிழ் மக்களுடைய கனவுகள் பற்றியோ சிந்தனையோ எதுவுமே இல்லாமல் தாங்கள் தாங்கள் தனிநபர்கள் கதிர்களை கைப்பற்றுவதற்காக போட்ட வாய்ப்பாடுகளின் அடிப்படையில் பல்வேறு கட்சிகளாக பிரிந்து நின்றும் அல்ல தமக்குள் ஒன்றாக திரண்டு நின்றும் இந்த தேர்தலை எதிர்கொண்டார்கள். அதற்குரிய படிப்பினையை அவர்கள் தாராளமாக கற்றுக்கொண்டார்கள். தென்னிலங்கையில் பாரம்பரிய கட்சிகளின் மூத்த தலைவர்கள் கூட தோற்று போனார்கள் என்றால் அது வேறு ஒரு தர்க்கத்தின் அடிப்படையிலானது. அங்கு நடந்த ஊழல்கள், கடந்த காலத்தில் அவர்களின் நடவடிக்கைகளால் களைத்து சலித்து போன மக்கள், இப்படி பல்வேறு விடயங்கள் காரணமாக அந்த முடிவுகளுக்கு அவர்கள் வந்திருக்கலாம். அதே வேளையில் என்பிபி கட்சி, தேசிய மக்கள் சக்தி, மிக கடுமையாக கிராம மட்டங்களில் உழைத்திருக்கின்ற, தன்னை கட்டமைத்திருக்கின்ற தென்னிலங்கையில், அதுவும் ஒரு காரணம். அத்தோடு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா என்பிபி கட்சியிலிருந்து வந்தபடியினால் சிங்கள மக்கள் அது சார்ந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அவ்வாறு வாக்களித்திருக்கின்றார்கள் என்பது இன்னும் ஒரு விடயம். சிங்கள மக்கள், சிங்கள வாக்காளர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தங்களை மாற்றி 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 ஏதோ ஒரு முடிவுக்குள்ளால கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்கள் அவ்வாறு இல்லை. தமிழ் மக்கள் ஒரு தலைமை அல்ல யாரோ ஒரு தலைமைத்துவத்தின் கட்டளையின் கீழ் வேண்டுகோளின் பேரில் அல்ல ஆலோசனையின் பேரில் தான் அந்த விடயங்களை செய்திருக்கின்றார்கள். தாங்கள் சுயமாக செய்தது மிக குறைவு. இதனால் கடந்த நாற்பது வருடங்கள் எங்களுடைய அரசியல் மிக இறுக்கமான பாதைகளுக்கு ஊடாக நகர்த்தப்பட்டிருந்தது. இம்முறை அந்த அரசியலில் மிகப்பெரிய ஒரு தளர்ச்சி, மக்களுக்கு தாங்கள் சுதந்திரமாக சிந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்ற நிலைமையில் மக்கள் சுதந்திரமாக சிந்திச்சிருக்கின்றார்கள். ஆழமாக சிந்திக்காவிட்டாலும் கூட தங்களுடைய முன்னுரிமை எது என்பதை யோசித்துக் கொண்டு செல்கிறார்களே தவிர அவர்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிராக போகவும் இல்லை, அல்ல சிங்கள தேசிய கட்சி ஒன்றுக்காக வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அந்த சிங்கள தேசிய கட்சி என்ற ஒரு விடயமாக அவர்கள் அதை பார்க்கவும் இல்லை. நாங்கள் அதை அளவுக்கு மீறி பெருசாக தோல்வியாக கருதி அல்ல சோர்ந்து போகின்ற ஒரு மனநிலையில் வாதங்களை முன்வைக்கின்றோம். அதே வேளையில் சில வேளைகளில் தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளர்கள் இன்னமும் தாங்கள் தோற்று போகவில்லை என்று சொல்லுகின்ற வாதங்களை கூட வைக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் ஒரே ஒரு ஆசனத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு போன முறை இரண்டு ஆசனம், இந்த முறை ஒரு ஆசனம். மட்டக்களப்பு தான் இந்த முறை ஈழத்தமிழருடைய மானத்தை காப்பாற்றிய ஒரு மாவட்டமாக மாறி இருக்கின்றது. திருகோணமலை எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒன்றாக கேட்டபடியால் அந்த ஆசனம் தக்க வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் அம்பாறையும் அம்பாறை தமிழ் மக்களும் பாராட்டக்கூடியவர்கள். மிக நெருக்கடியாக ஒன்றுபட்டு செயற்படுவோம் என்று சிந்தித்து ஆனாலும் முடியாத நிலைமையிலும் கூட தாங்கள் எவ்வாறாவது அம்பாறையில் ஒரு ஆசனத்தை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய விருப்ப வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு தமிழ் வேட்பாளருக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே இத்தகைய நிலைமையிலெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது இதை ஒரு தமிழ் தேசியத்தின் மேல் மக்கள் கொண்ட பற்று தடுமாறி போய்விட்டது, பலவீனம் அடைந்து போய்விட்டது, அல்லது சிங்கள தேசியத்தின் மேலெழுச்சி ஏற்பட்டுள்ளது என்றெல்லாம் நாங்கள் கற்பனை செய்யக்கூடாது. அது தவறான அணுகுமுறை. உண்மையில் என்னவென்று சொன்னால் மக்களை பற்றி நாங்கள் புரிந்து கொள்ள தவறி இருக்கின்றோம். மக்களுக்கு அரசியல் கருத்துருவாக்கங்களை கொடுப்பதற்கு நாங்கள் தவறி இருக்கின்றோம். இன்றைய தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் அரசியல் கருத்துருவாக்கம் என்பது எது? இன்னமும் எதிராளியை விமர்சனம் செய்வதுதான் அரசியல் கருத்துருவாக்கமாக நாங்கள் பேசுகின்றோம். எதிராளியின் தவறுகளை சொல்வதும் எங்களுடைய கடந்த கால சில்லறை சாதனைகளை சொல்வதும் தான் நாங்கள் எங்களுடைய சாதனைகளாக சொல்லி இருக்கின்றோம். தமிழ் தேசியம் பட்டு விடுதலைக்காக ஒடுக்கப்பட்ட இனம் எவ்வாறு போராட வேண்டும், அந்த போராட்டம் எப்படி அம கட்டமைக்கப்பட வேண்டும், அந்த ஒடுக்கப்பட்ட இனம் எவ்வாறு தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு விடயங்கள் எல்லாம் பேசப்படுவதே இல்லை. அதை பேசப்படும் அளவிற்கு எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கு அந்த அளவு தெளிவான அறிவு அது சார்ந்து இருக்கின்றதா என்பது கூட நாங்கள் கேள்வி கேட்கக்கூடியதாக இருக்கும். அதே வேளையில் தற்போது என்பிபி அரசாங்கம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று இலங்கையில் முதல் முறையாக புதிய அரசியலமைப்பின் கீழ் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை தன்னகத்தை கொண்ட ஒரு தனி கட்சியாக அரசுக்கு வந்துள்ளது. எனவே பலர் சொல்லுகின்றார்கள், இந்த ஏக பெரும்பான்மையாக அவர்களுக்கு வந்தபடியினால் சில வேளைகளில் ஒரு தவறான முடிவுகளை கூட ஒரு எதேச்சதிகாரமாக எடுக்கலாம் என்று சொல்லி சொல்லுகின்றார்கள் கடந்த கால சில அனுபவங்களின் அடிப்படையில். அதே வேளையில் சில பேர் நினைக்கின்றார்கள், அவரிடம் அறுதி பெரும்பான்மை கையில் இருக்கின்றது, எனவே அவர்கள் நினைத்தால் எல்லாமே செய்யலாம், எனவே தமிழ் மக்களுடைய பிரச்சனையை கூட அவர்கள் தீர்க்கலாம், எல்லா விடயங்களையும் செய்யலாம் என்று சொல்லுகின்றார்கள். இந்த ரெண்டுமே பொருத்தமில்லாத கூற்றுக்கள். உண்மையில் ஒரு முழுமையான அறுதி பெரும்பான்மை கையில் இருப்பது என்பது இந்த என்பிபி கட்சியை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை தருவதாக இருக்கிறது வாய்ப்பே இல்லை. ஒரு சுமூகமான நிலைமையில் ஓடிக்கொண்டிருக்கிற தேசத்தில் இப்படியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தால் அவர்கள் பறந்து போகலாம், மிக வேகமாக பாய்ந்து போகலாம். ஆனால் ஏற்கனவே சீரழிந்து பொருளாதார சீரழிவு, லஞ்சம், ஊழல், அரசியல் அறம்பழைத்த பாதாள உலக கூட்டங்கள் துவக்கம் எல்லாமே நெறிபிழந்து சமூகத்தை ஆக்கிரமிக்கின்ற இனப்பிரச்சனையாலும் குரோத மனப்பான்மையாலும் சிதைந்து போயுள்ள நாட்டில் இந்த பெரும்பான்மையை வைத்துக்கொண்டு அவர்கள் எல்லாவற்றையும் உடனடியாக செய்வது என்பது சாத்தியமல்ல. அவர்கள் இன்னமும் தங்களுடைய முன்னுரிமையை கவனமாக தீர்மானிக்க வேண்டியிருக்கின்றது. அதைவிட முக்கியமாக இன்று வரை என்பிபி கட்சியோ ஜேவிபி கட்சியோ யாருமே இலங்கையில் ஒரு அரசியல் பிரச்சனை இருப்பதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் இன்னமும் இதையெல்லாம் பொருளாதார என்கின்ற கண்ணாடி கூடாகத்தான் கதைக்கின்றார்கள். எனவே அந்த இடத்திலிருந்து அவர்கள் இது ஒரு அரசியல் பிரச்சனையாக உணரும் வரையும் இந்த விடயத்தை அவர்களால் தீர்க்க முடியாது. சாதாரணமாக இந்த இடத்தில் புத்தபிரானின் நான்கு முக்கியமான அந்த நோபல் ட்ரூத் என்று சொல்லுகின்ற உண்மைகளை சொல்வதாக இருந்தால் அவர் இலகுவாக சொல்வார். துக்கம், எங்களுடைய பிறப்பு, இறப்பு, பிணி, மூப்பு, சாக்காடு எல்லாம் என்ற விடயங்கள் எல்லாம் துக்கம். அந்த துக்கத்திற்கான காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த துக்கத்தை காரணத்தை நீக்குவதற்கான நிவாரணம் வழி என்று கண்டுபிடிக்க வேண்டும். அந்த வழியை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நான்கு விதமான உண்மைகளை சொல்லியிருக்கின்றார். முதலாவது துக்கம் என்று உணர வேண்டும். இரண்டாவது அந்த துக்கத்துக்கான மூல காரணம் என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். மூன்றாவது அந்த மூல காரணத்தை நீக்குவதற்கான வழி என்பதை நாங்கள் கண்டறிய வேண்டும். அந்த வழியை பின்பு நாங்கள் பின்பற்ற வேண்டும். அந்த புத்தபிரானுடைய நாலு உண்மைகள், பேருண்மைகள் என்று சொல்லுகின்ற அந்த நோபல் ட்ரூத், அதை எடுத்து பார்த்தாலே இந்த என்பிபி கட்சி என்னமுமே இலங்கையில் உள்ள பிரச்சனை பற்றி இது ஒரு இனப்பிரச்சனை என்று இன்னும் உணரவே இல்லை என்று காட்டுகின்றது தன்னை. அவர்கள் அடிமனதில் உணர்ந்தார்களோ இல்லையோ, இன்று வரை வெளியரங்கமாக சொல்வது இலங்கையில் இனப்பிரச்சனை என்பதல்ல, பொருளாதார பிரச்சனை தான் என்று. எனவே இன்னும் துக்கம் இந்த பிரச்சனை என்று சொல்லியே உணரமா மறக்கின்றவர்கள் பிறகு அப்படி பிரச்சனைக்கு மூல காரணத்தை கண்டுபிடிப்பார்கள், மூல காரணத்திற்கு நிவாரண வழி என்னென்று கண்டுபிடிப்பார்கள், அந்த நிவாரண வழியை பிறகு அப்படி அமுல்படுத்துவார்கள். எனவே அவர்களின் நீண்ட தூரத்துக்கு செல்ல வேண்டியிருக்கும் இலங்கையினுடைய உண்மையான பிரச்சனைகள் இந்த அடிமூலத்தை காண்பதற்கு. எனவே அவர்களால் இப்பொழுது செய்யக்கூடிய ஒரே ஒரு விடயம் என்னவென்று சொன்னால் இந்த பொருளாதார விடயங்களை எவ்வாறு கையாளுவது என்பது பார்ப்பதுதான். ஆனால் இலங்கையுடைய இனப்பிரச்சனை என்கின்ற தேசிய இன பிரச்சனை என்கின்ற விடயத்தை முழுமையாக அலசி ஆராய்ந்து அதன் மூலங்களை எல்லாம் கண்டுபிடிக்கும் போதுதான் இந்த பொருளாதார பிரச்சனை என்ற மூலங்களும் வெளியே வரும். அதை செய்யாவிட்டால் என்ன நடக்கும் சொன்னால் வெறுமனே சில கல்லறைகளுக்கு வெள்ளையடிப்பது போன்றுதான் இந்த விடயம் நடக்கப் போகின்றது. ஆனாலும் அவர்கள் தங்களிடம் உள்ள அறுதி பெரும்பான்மையை வச்சுக்கொண்டு சில ஒழுங்குகள், சட்டங்கள், நிர்வாக சீரமைப்புகள் அப்படி பல்வேறு விடயங்களை எல்லாம் முன்மொழிந்து செய்வார்கள், செய்ய வேணும். அவர்களுக்கு வாக்களித்த மக்கள் அவர்களிடம் வாக்களித்த காரணமே அதுதான். மக்கள் வறுமையாலும் இந்த ஊழல், லஞ்சம், இந்த சமூக சீரழிவுகளாலும் மிகவும் எல்லைப்படுத்தப்பட்டு இருக்கின்றார்கள். எல்லைப்படுத்திருக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு தேசியத்துக்கும் அப்பால் அவர்களுடைய வாழ்வியல் முக்கியமாக இருக்கின்றது. அந்த வாழ்வியலுக்கு தீர்வு தேவையாக இருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள்.
அவர்கள் எந்த தேசிய சிந்தனையின் அடிப்படையில் வாக்களிக்கவில்லை. அதன் மறுபக்கம் நாங்கள் இதுவரையும் அந்த பக்கங்களை பார்க்க தவறி இருக்கின்றோம். தேசியம் என்ற அந்த பதாகையின் கீழ் எல்லோரையும் பசி பட்டினி துன்பத்துடன் அழைத்து செல்லலாம் என்று யோசித்திருக்கின்றோம். அவர்கள் எவ்வாறு அழிந்து காயப்பட்டு கொண்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை காண மறந்திருக்கின்றோம் மறந்திருக்கின்றோம். அவர்களுக்கு சொல்லி இருக்கின்றோம், இந்த அடுத்த பொங்கலுக்கு அடுத்த தீபாவளிக்கு எங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும் என்று சொல்லி அதுவரை உங்கள் வயிற்றில் ஈரச்சிலேயே போட்டு கட்டி போட்டு இருங்கன்னு சொல்கிற மாதிரி சொல்லி கொண்டு வந்திருக்கின்றோம். ஆனால் நாங்கள் யாருமே அப்படி செய்யவில்லை. நாங்கள் எங்களுக்கு தேவையான எங்கள் பிள்ளைகளை படிப்பித்திருக்கின்றோம், எங்களுக்கு தேவையான செல்வங்களை எல்லாம் திரட்டி இருக்கின்றோம், எங்களுக்கு தேவையான பதவிகளை எல்லாம் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். நாங்கள் எங்களை நல்ல உயர்நிலையில் வைத்து கொண்டுதான் அந்த மக்களை ஈரச்சிலேயே வயிற்றில் போட்டு கட்டுங்கள் என்று சொன்னோம். அதன் விளைவுதான் இந்த மக்கள் இன்றைக்கு தங்களுக்கான ஒரு பொருளாதார விடுதலையை தேடி போயிருக்கிறார்களே தவிர அவர்கள் தமிழ் தேசியத்தின் பேரால் வெறுப்பும் அல்ல, சிங்கள தேசியத்தின் மேலே பற்றும் அல்ல. இதை இன்னொரு பக்கத்தில் பார்க்க போனால் இந்த என்பிபி கட்சியோ ஜேவிபி கட்சியோ இடதுசாரி கட்சிகள் என்று சொல்லுகின்றார்கள். இன்னமும் இந்த கட்சிகளை இடதுசாரி கட்சிகள் என்று சொல்வதற்கான வாதம் இருக்கின்றதா அல்ல தகுதி நிலை இருக்கின்றதா என்பதை நாங்கள் கேள்வி கேட்க வேண்டும். உலகத்தில் இந்த சோசலிசம் முதலாளித்துவம் என்கின்ற அமெரிக்க ரஷ்ய இருமுனை பலமெல்லாம் உடைந்து போன பின்பு இப்பொழுது ரஷ்யாவும் சைனாவும் கூட உலகத்தின் சந்தை பொருளாதாரத்துக்குள் உள்வந்து அதனூடாக தங்களுடைய பொருளாதாரத்தை மாற்றி கட்டமைத்து கொண்டு போகும்போது எங்களிடம் இதுவரையும் உள்ள இடதுசாரிகள் எல்லாம் தடுமாறி பல்வேறு விதமான சமூக இன துரோக செயல்களுக்கெல்லாம் உடந்தையாகி போன பின்பு நாங்கள் இன்னமும் இடதுசாரிகள் இலங்கையில் உயிர் வாழ்கின்றார்கள் என்றோ இடதுசாரி தத்துவம் உயிர் வாழ்கின்றதோ என்று சொல்ல முடியாது. எனவே இந்த என்பிபி கட்சியை நாங்கள் ஒரு இடதுசாரி கட்சி என்று மேற்குலகம் தன்னுடைய அறிக்கைகளின் போது குறிப்பிடுறதுக்கு வேறு காரணம். அவர்கள் இவர்கள் இந்த கட்சிகள் தங்களுடைய வழிக்கு வராத வரையும் அவர்கள் சீனாவோடு தான் இந்த கட்சியை இணைத்து பார்க்க விரும்புகின்றார்கள். எனவே தான் இடதுசாரிகள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அவரிடம் எந்த விதமான இடதுசாரி பண்புகளும் இப்பொழுது இல்லையே, சாத்தியமும் இல்லை. என்றால் இப்பொழுது அவர்கள் ஐஎம்எஃப் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் உலக வங்கிக்கும் அமெரிக்க ஆலோசகர்களுக்கும் பிரான்சினுடைய பிரித்தானுடைய நிதி கம்பெனிகளுடைய ஆலோசனைகளுக்கு தான் செவி மடுக்கிற நேரமாக மாறிவிட்டது. எனவே இடதுசாரித்துவம் இங்கு இல்லை முதலாவது. இரண்டாவது, ஜேவிபியை பொறுத்தவரை ஒரு புரட்சிகர கட்சி என்று சொல்லி சொல்லுகின்ற அந்த விடயத்தில் கூட எனக்கு ரொம்ப கேள்விகள் இருக்கின்றன. ஒரு புரட்சிகர கட்சி என்று சொன்னால் அது என்ன? ஒரு சமூக மாற்றத்திற்காக எப்பொழுதும் தன்னுடைய செயல்களையும் தன்னுடைய சிந்தனைகளையும் சுய பரிசோதனை செய்து கொண்டு அதனூடாக முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பதுதான் ஒரு புரட்சிகர கட்சி. அதுதான் மார்க்சிய சித்தாந்தம் சொல்லுகின்ற விடயம். அப்படி பார்த்தால் இவ்வளவு நீண்ட காலத்துக்குள் மிகப்பெரிய விலையெல்லாம் கொடுத்து இலங்கை சீரழிந்த பின்பு இப்பொழுதும் கூட இலங்கையில் இனப்பிரச்சனை இல்லை, பொருளாதார பிரச்சனை தான் இருக்கின்றது என்று தொடர்ந்து வாதிடுவார்களே ஆனால், அல்லது தங்களுடைய விதண்டாவாத கூற்றைத்தான் தொடர்ந்து வைத்திருப்பீர்களே ஆனால், அவர்கள் தங்களை சுய பரிசோதனை செய்ய தவறுகின்றார்கள் என்றுதான் வெளிப்படை. அப்படி பார்த்தால் அவர்கள் ஒரு புரட்சிகர கட்சியாக இருக்க முடியாது. இரண்டாவது விடயம், தமிழ் மக்கள் மேல் ராஜபக்ச தலைமையிலோ சந்திரிகா தலைமையிலேயோ ரணில் தலைமையிலேயோ எல்லோருடைய தலைமையிலும் மிகப்பெரிய இராணுவ யுத்தம் நடக்கும் போது அந்த யுத்தத்துக்கு ஆட்சேர்த்து கொடுத்து அந்த யுத்தத்திற்காக சிங்கள மக்களை தூண்டி ஆதரவளித்தவர்கள் இந்த கட்சியினர். இவர்கள்தான் மூன்று முறை புரட்சி செய்து ரெண்டு முறை மிகப்பெரிய இராணுவ ஒடுக்குமுறைகளுக்கூடாக தங்களுடைய எண்பத்தையாயிரம் இளைஞர்களை பலி கொடுத்தவர்கள். இன்னமும் இருபதாயிரம் இளைஞர்களுடைய தலைவிதி எது என்று தெரியாமல் இருக்கின்றவர்கள். அவர்கள் எந்த இராணுவத்தால் தாங்கள் ஒடுக்கப்பட்டு கொல்லப்பட்டு அழிக்கப்பட்டார்களோ, தங்களுடைய தலைமைத்துவம் முற்றாக இல்லாமல் செய்யப்பட்டதோ, அந்த இராணுவத்துக்கு தாங்களும் சேர்ந்து ஆதரவளித்து இன்னும் ஒரு இனத்தின் விடுதலை போராட்டத்தை பயங்கரவாதம் என சித்தரித்து அவர்கள் அதற்கு ஆதரவளித்திருந்தால் கடந்த காலத்தில் அவர்களை ஒரு புரட்சிகரமான இயக்கம் என்று சொல்லி யாருமே சொல்ல மாட்டார்கள். புரட்சிகரமான இயக்கம் என்று சொல்லியிருந்தால் மக்களை ஒடுக்குவதற்கு எதிராக போராடி இருப்பார்களே தவிர ஒடுக்கும் இராணுவத்துக்கு ஆதரவளித்து ஆட்சேர்த்து கொடுத்திருக்க மாட்டார்கள். எனவே அவர்களிடம் நான் புரட்சிகர கட்சி என்று கூட சொல்ல மாட்டேன். ஆனாலும் தற்போது அவர்களிடம் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது என்று சொன்னால் அந்த மாற்றம் இன்று வரை வெளிப்படையாக தெரியவில்லை. அவர்கள் ஊழலற்ற ஆட்சி, வெளிப்படைத்தன்மை, மக்களாட்சி என்ற பல்வேறு கோஷங்களை கூறுகின்றார்களே தவிர இந்த நாட்டில் அடிப்படையான பிரச்சனை என்ன என்று சொல்லி பகிரங்கமாக வெளிப்படையாக அதனை துணிந்து கூறி அதற்கான பதிலை கூறுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அதுக்கு அவர்கள் சங்கடப்படுகின்றார்கள். உணர்ந்த பின்பும் சங்கடப்படுகின்றார்களோ என்பது தெரியாது. சில வேளைகள் இந்த புதிய பார்லிமன்றத்திற்கு பின்பு அப்படியான சில மாற்றங்கள் வெளிப்பட்டால் மிக சிறப்பாக இருக்கும்.